Hi friends, welcome to Sakthi's kitchen. இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு வந்து நான் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 10 இருக்கும், அதை அரைச்சிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, ஒரு 5-6 பல் பூண்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அது இல்லாதனால இஞ்சி பூண்டவே எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக அரைச்சிக்கணும், கொஞ்சம் கொர கொரன்னு. தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்துருக்குறேன், அதையும் நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கின்னு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். முந்திரியை வந்து கொஞ்சம் லேசாக எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌனாக வறுத்துக்கலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 கிராம்பு எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சு வெங்காயம், இஞ்சி, பூண்டு இது நல்லா ஒரு 5 நிமிஷம் வரையும் நல்லா வதக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கின பிறகு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சாத்தூள், சாம்பார் தூள் கொஞ்சம் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம், அரைச்சி வச்ச தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து நான் மைய அரைச்சிருக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம் அலசி. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ இது வந்து நம்ம மூடி வச்சிடணும் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும். எண்ணெய்லாம் நல்லா மேலே வர வரைக்கும் நல்லா அந்த பச்சை வாசனை நல்லா போகணும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. நல்லா எண்ணெய்லாம் மேலே வந்திருக்குது. இன்னொரு வாட்டி நல்லா கிளறிட்டு கொஞ்சமாக கேப்சிகம் போட்டுக்கலாம். முதல்ல கேப்சிகம் போட்டால் அது நல்லா வெந்து இதாகிடும், கொல கொலன்னு ஆகிடும். அதனால நான் இது கேப்சிகம் போட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்குனா போதும். அது அந்த சூட்டில் அது வெந்துக்கும். உப்பு போட்டுக்கலாம். இது வந்து வீட்டில் காய்கறியெல்லாம் இல்லைன்னா நம்ம இதை வந்து நம்ம செஞ்சுக்கலாம் வீட்டில், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.
இன்னொரு வாட்டி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா மூடி வச்சிடலாம். தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சாதம் போட்டு இப்போ பரட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். மிளகு வறுத்து வச்ச முந்திரியும் போட்டுக்கலாம். சாதம் வந்து தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு இப்போ இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸும் கொடுத்து விடலாம். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது ரெடி. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இதில் முட்டை இருந்தாலே முட்டையும் போட்டுக்கலாம்.